வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 செப்டம்பர் 30 செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் ஒரு மண்டலமும் அரபிக்கடலில் ஒரு மண்டலமும் ஒரே நேரத்தில் உருவாகி தீவிரமடைய போகிறது. ஏற்கனவே அரபிக்கடலில் குஜராத் கரையோரம் மண்டலம் உருவாகிவிட்டது. வங்கக்கடலில் நேற்று உருவாகியிருந்த காற்றழுத்த தாழ்வு, காற்று சுழற்சி இன்றைக்கு காற்றழுத்த தாழ்வு நிலையாகிவிட்டது, கடலோட இணைந்த காற்று சுழற்சியாக. ஏற்கனவே வியட்நாம் கடந்ததில் மிக மோசமான வெள்ளையும் வெள்ளப்பெருக்கையும் புயல் பாதிப்பையும் 135 கிலோமீட்டர் வேகத்தில் ஏற்கனவே ஒன்று ஹாங்காங் சீனாவை தாக்கியது. அடுத்தது வியட்நாமை நேரடியாக தாக்கும் என்று சொல்லியிருந்தோம், வந்துட்டே இருந்துச்சு. நேற்றைக்கு முன்தினம் 135 கிலோமீட்டர் வேகத்தில் தாக்கி வியட்நாமை வெள்ளப்பெருக்கையும் காற்று பாதிப்பை ஏற்படுத்திவிட்டு செயலிழந்து அது வடகிழக்கு மாநிலங்களுக்குள் நுழைய முற்படுகிறது. இது அப்படியே மேற்கு வங்கம் மற்றும் பீகார் இடைப்பட்ட பகுதி வழியாக வந்து தற்பொழுது மேற்கு வங்கம் மற்றும் வங்கக்கடலில் புதிதாக உருவாகியிருக்கக்கூடிய தாழ்வு நிலையோடு இணைந்து இரண்டு வேறு சுழற்சிகள் இணைப்பு சுழற்சியால் அப்படியே இணைந்து பயணிக்க போகிறது. இணைந்து பயணிக்க போகிற அதே வேளையில் வங்கக்கடலில் இருக்கக்கூடிய நிலை பெற்றக்கூடிய அந்த தாழ்வு நிலை மண்டலமாக போகிறது. இப்போ அரபிக்கடலில் ஒரு மண்டலம், வங்கக்கடலில் ஒரு மண்டலம், ஆக இரண்டு மண்டலத்தில் ஒன்று ஆழ்ந்த மண்டலமாக மாறலாம். இரண்டுமே ஆழ்ந்த மண்டலம் வரைக்கும் போகலாம். ஒன்று புயலாக கூட மாறலாம், சக்தி புயலாக கூட மாறலாம், ஆனால் உறுதி இல்லை. ஆழ்ந்த மண்டலம் ஒன்று உறுதி, ஒன்று மண்டலம் உறுதி. ஆக ரெண்டு டிப்ரெஷன், டீப் டிப்ரெஷன், ஒன்று டிப்ரெஷன், ரெண்டு. இந்த நிலையில் தமிழ்நாட்டில் மழைப்பொழிவு எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். இன்றைக்கு தாழ்வு நிலை தான், இன்னும் கரையை தொடலை. வடமேற்கு வெப்ப நீராவி காற்றை இன்னும் ஈர்க்கப்படலை. இருந்தாலும் தனியாக சுழலத் தொடங்கி தீவிரமடைந்து கொண்டிருக்கு, மிக வேகமாக, மிக வேகமாகன்னு சொல்லலாம். ஆக எதிர்பார்த்ததை விட சற்று முன்னேடியே முன்கூட்டியே தீவிரமடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிற காரணத்தினாலே நாளை புதன்கிழமை ஆயுத பூஜை தினத்திலே மாலையில கர்நாடக எல்லையோர மாவட்டங்களிலே மழை வாய்ப்பு. அதாவது வடமேற்கு வெப்ப நீராவியை கொஞ்சம் கொண்டு வந்து கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொடக்க நாளாம் அக்டோபர் 1 நாளை மாலை கிருஷ்ணகிரி மற்றும் திருப்பத்தூர், அதனைத் தொடர்ந்து வேலூர் இந்த மாவட்டங்களுக்கு நாளை மாலை மழை வாய்ப்பு தெரிகிறது. மேலும் ஒன்று அறிவிக்க மறந்தேன். நேற்றைக்கு மாலை அறிக்கை சமர்ப்பிக்கப்படவில்லை. சமர்ப்பிக்கப்பட்டிருந்தால் அதை அறிவித்திருப்பேன் துல்லியமாக. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டோட வடக்கு பகுதியில் நேற்றைக்கு மழை எதிர்பார்த்திருந்தோம். நேற்றைக்கு மணலில 22 மில்லிமீட்டர் 2 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. கத்திப்பாக்கம் 21 மில்லிமீட்டர், அமைந்தகரை 20 மில்லிமீட்டர், மேலும் விம்கோ நகர் 18 millimetre, Nungambakkam 17 millimetre, Korattur 17 millimetre, Ice House 16 millimetre, Thiruvottiyur 16 millimetre, மேலும் Perambur 13 millimetre, Manali New Town 13 millimetre, Anna Nagar மேற்கு 13 மில்லிமீட்டர், மேலும் சென்னை சென்ட்ரல் 11 மில்லிமீட்டர், மதுரவயல் 10 மில்லிமீட்டர், தண்டையார்பேட்டை 10 மில்லிமீட்டர், எண்ணூர் 10 மில்லிமீட்டர், மேலும் நிறைய இடங்களில் மழை. பாரிஸ் கார்னரில் கூட 6 மில்லிமீட்டர் இப்படி மழை. ஒக்கியம், துரைப்பாக்கம் எல்லாம் குறைவான மழைப்பொழிவு. பள்ளிக்கரணை எல்லாம் மழை தான். ஆக பெருங்குடி வரைக்கும் மழை. அடுத்தபடியாக இன்றைக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்கும் பொழுது இன்றைக்கு மழை வாய்ப்பு இல்லைன்னு தான் சொல்லணும். காரணம் வங்கக்கடலில் உருவாகக்கூடிய நிகழ்வு தன் பக்கம் காற்றை கட்டுப்படுத்தி வைத்திருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக அது நெருங்கும் பொழுது வடமேற்கு வெப்ப நீராவி காற்று தமிழ்நாடு வழியாக நுழையும். அதோட தொடக்கம் நாளை மாலை புதன்கிழமை ஆயுத பூஜை தினத்துக்கு மாலை. அது எங்கன்னு பாருங்க, எல்லா இடத்துக்கும் கிடையாது. நல்ல எங்கன்னு பாருங்க, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், வேலூர், கர்நாடக ஆந்திர எல்லையோரத்தில் நனைக்கும் மழையோடு நாளைக்கு தொடங்குது. அவ்வளவுதான், நாளை நனைக்கும் மழை. அப்புறம் அது இறுதியில் அந்த 1ஆம் தேதி நள்ளிரவு, 2ஆம் தேதி அதிகாலை, காந்தி ஜெயந்தி அதிகாலையில் சென்னைக்கும் திருவள்ளூருக்கும் செங்கல்பட்டுக்கும் எப்படி நேற்றைக்கு கொடுத்ததோ 2 சென்டிமீட்டர் மழை, அதே போல் ஒரு 1.5-2 சென்டிமீட்டர் மழை 2ஆம் தேதி நள்ளிரவு, 3ஆம் தேதி அதிகாலை, சரி மன்னிக்கவும், 1ஆம் தேதி நள்ளிரவு, 2ஆம் தேதி அதிகாலை, அதாவது வியாழக்கிழமை அதிகாலை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது சென்னையில். அதனை ஒட்டி வட சென்னை, சென்னை, தென் சென்னை, அதனை ஒட்டியுள்ள காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், சென்னை மையமாக வைத்து இந்த இடத்துல 2ஆம் தேதி அதிகாலை மழைப்பொழிவை கொடுக்கும். சரி, இப்போ 2ஆம் தேதிக்கு முன்னாடி மழை இல்லை. 2ஆம் தேதி எங்கே மட்டும்தான் மழை? அந்த ஆந்திர எல்லையோரம், கர்நாடக எல்லையோரம், அவ்வளோதான். சரி, 2ஆம் தேதி அதிகாலையில் இது வரைக்கும் 2ஆம் தேதி நல்லா புரிஞ்சுங்க, 1ஆம் தேதி ஆந்திர எல்லையோரம் தொடங்குவது, 2ஆம் தேதி அதிகாலை சென்னை அந்த எல்லையோர ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, இது மட்டும் 2ஆம் தேதி அதிகாலை கிடைக்கும். 2ஆம் தேதி மாலை ஏற்கனவே நாம் எதிர்பார்த்தது கடலோர மாவட்டங்கள் மட்டும்தான் எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் 2ஆம் தேதியே கொஞ்சம் மேற்கு மாவட்டங்களுக்கும் தெரிகிறது. 2ஆம் தேதியே, ஏன்னா ஏற்கனவே தான் 1ஆம் தேதியே கிருஷ்ணகிரிக்கு மழைப்பொழிவு எதிர்பார்க்கிறோமே. அப்போ 2ஆம் தேதி ஈரோடு, 2ஆம் தேதி ஈரோடு மற்றும் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல். அப்புறம் தெற்கே பார்த்தீங்கன்னா மதுரை மற்றும் புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த பகுதி, இந்த ரெண்டு பகுதி, அதாவது காற்று மறைக்கும் பகுதி நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம். காற்று வரும் வேகமாக இருந்தாலும் வடமேற்கு வெப்ப நீராவி காற்று அதிக மழைப்பொழிவை அடுத்த நாள் கொடுக்க ஆரம்பிச்சிடும். காற்று பயனுள்ள வகையில் மாறிடும். 2ஆம் தேதி வரக்கூடிய காற்று 2ஆம் தேதி இரவிலிருந்து அதிக நீராவியை கொண்டு வந்து ஏற்றும் பொழுது அந்த குளிர்விக்கும் காற்று மழைப்பொழிவிற்கு சாதகமாக மாறிவிடும். ஆக 2ஆம் தேதி ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, நாமக்கல், சேலத்திலும் மதுரை, புதுக்கோட்டை, சிவகங்கையிலும் ஆங்காங்கே தொடங்கும் மழை. அப்படியே 2ஆம் தேதி காந்தி ஜெயந்தி என்று மாலைனா ஒரு 5 மணிக்கு மேலே சேலம் தீவிரமடையும், நாமக்கல் தீவிரமடையும், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், புதுச்சேரி, கடலூர் மற்றும் அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால் இங்கே நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதே நேரத்தில் திருச்சி, புதுக்கோட்டை, சிவகங்கைக்கும் கனமழை பொழிவு இருக்கிறது. புதுக்கோட்டை, திருச்சி, தஞ்சாவூர் நல்ல மழைப்பொழிவை காத்திருக்கிறது. புதுக்கோட்டை, திருச்சி, தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர், ஏன் டெல்டா வடகடலோரம் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கிறது. 2ஆம் தேதி இரவு, 2ஆம் தேதி இரவு நள்ளிரவு, 3ஆம் தேதி அதிகாலையில் கோடியக்கரை முனைக்கு கொஞ்சம் தாமதமாக வந்து கொடுக்கும். நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலை என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ரைட். இப்போ மழை எப்போ தொடங்குது? 1ஆம் தேதி கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோரத்தில் மிரட்டும். இறுதியில் 2ஆம் தேதி அதிகாலையில் சென்னையை கொடுத்து முடிச்சுட்டு 2ஆம் தேதி மாலையில் ஈரோடு தொடங்கி டெல்டா வரைக்கும், மதுரை மற்றும் கிருஷ்ணகிரி, சாரி மதுரை, புதுக்கோட்டை, சிவகங்கை தொடங்கி டெல்டா வரைக்கும், பிறகு வடகடலோரம், வட உள் மாவட்டங்கள், டெல்டா கடலோரம்லாம் அதே நாளிலே 2ஆம் தேதி நள்ளிரவு, 3ஆம் தேதி அதிகாலை நல்ல மழை பொழிவை கொடுக்க இருக்கிறது. சரி, 3ஆம் தேதி கனமழை வாய்ப்பு, பரவலான மழை வாய்ப்பு, மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு. இதில் டெல்டா மற்றும் வடகடலோரத்திற்கும் வட உள் மாவட்ட பகுதிகளுக்கும் கனமழை வாய்ப்பு. காற்று பகுதிக்கு அருகிலே மழை உருவாகிவிடும், காற்று பகுதியை ஒதுக்கும் 3ஆம் தேதி. ஆனால் காற்று பகுதிக்கு அருகில் இருக்கக்கூடிய திண்டுக்கல், கரூர், ஈரோடு, கோயம்புத்தூர் வடக்கு மற்றும் திண்டுக்கல் மாவட்ட கொடைக்கானல் மலைப்பகுதி, விருதுநகர், மதுரை, ராமநாதபுரம், அதே போல தூத்துக்குடி வடக்கு, இங்கெல்லாம் ஆங்காங்கே மழைப்பொழிவை தொடக்கம். டெல்டாவில் இருந்து ஆந்திர எல்லையோரம் வரைக்கும், கர்நாடக எல்லையோரம் வரைக்கும் கனமழை பொழிவை கொடுக்கும் 3ஆம் தேதி மாலை இரவு. 4ஆம் தேதி இன்னும் தீவிர மழை. 4ஆம் தேதி நல்ல மழைப்பொழிவு காற்று பகுதிக்கும் கிடைக்கும். இடையில இந்த நிகழ்வு சிஸ்டம் தீவிரமடைந்து 5ஆம் தேதி என்னன்னா, அதாவது உள்ளே கரை கடந்து உள்ளே போகும் பொழுது, அதாவது 2ஆம் தேதியே அது தீவிரமடைஞ்சு 3ஆம் தேதி உள்ளே நகர தொடங்கினோம். அதுக்கு பிறகு இந்த காற்று திசை மாறும் என்பதனால கொஞ்சம் தொய்வாக இருந்தாலும் மழை தொடர்ந்து கொண்டிருக்கும். இப்படி வடமேற்கு வெப்பநீராவி காற்று குவிதல் என்பது திசை மாறி இருக்கும், அவ்வளவுதான். 5ஆம் தேதியிலிருந்து 6 மற்றும் 7 2 நாளும் 3 நாள் 6 7 இந்த 2 நாளும் மட்டும் கொஞ்சம் காற்று திசை மாறி இருந்தாலும் மரங்களால் குளிர்விக்கப்பட்டு மழைப்பொழிவு இருக்கும். கிழக்கு காற்று சந்திப்பு மழைப்பொழிவு இருக்கும், கொஞ்சம் பரப்பில் குறைந்திருக்கும். அந்த 2ஆம் தேதி இரவை விட 3ஆம் தேதி இரவு தீவிரமாக இருக்கும். 3ஆம் தேதியும் 4ஆம் தேதியும் கொஞ்சம் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். 5, 6 2 நாளும் கொஞ்சம் தீவிரம் குறைந்திருந்தாலும் மழை இருக்கும். மீண்டும் 7ஆம் தேதியிலிருந்து அடுத்த நிகழ்வு காற்று சுழற்சி தமிழ்நாட்டின் கரையோரத்தில் அமையும். நல்ல மழைப்பொழிவை மிகவும் புழுக்கமாக இருந்து மாலை இரவு மழைப்பொழிவை 7, 8 காற்று பகுதிக்கும், தாராபுரம், திருப்பூர் மாவட்ட, கோயம்புத்தூர் மாவட்ட காற்று பகுதிக்கும், தூத்துக்குடி மாவட்ட கயத்தாறு மற்றும் கடம்பூர் உள்ளிட்ட காற்று பகுதிகளுக்கும், கோவில்பட்டி உள்ளிட்ட பகுதிகளுக்கும் வரக்கூடிய இந்த மாத 7ஆம் தேதியிலிருந்து தீவிர மழைப்பொழிவிற்கு 10, 11, 12 நல்ல மழைப்பொழிவிற்கு, பரவலான மழைப்பொழிவிற்கு ஒதுக்கினாலும் அடுத்த நாள் பொழியும் என்கிற நிலையில் திண்டுக்கலுக்கும் இதுவரை மழை பெய்யாத இடங்களுக்கெல்லாம் அந்த முதல் வாரத்தின் பிற்பகுதியிலிருந்து நல்ல மழைப்பொழிவு கொடுக்க போகும். இரண்டாவது வாரத்தில் மிகச்சிறப்பான மழை. இரண்டாவது வாரத்தில் 10, 11ஆம் தேதி காற்று சுழற்சி தமிழ்நாட்டின் கரையோரத்திலே அமையும். ஆந்திர பிரதேச கரையிலே ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகி தமிழ்நாட்டின் கரையோரம் வரைக்கும் அது இணைப்பு சுழற்சியால் பிணைக்கப்பட்டு தமிழ்நாட்டு கரையோரத்திலையும் ஒரு காற்று சுழற்சி அமைய, அப்படியே அரபிக்கடல் நோக்கி அந்த காற்று சுழற்சி நகர மேற்கு மாவட்டங்கள் மற்றும் கேரளா, தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம், கர்நாடகா, புதுச்சேரி, காரைக்கால் எல்லாமே வரக்கூடிய 10ஆம் தேதிக்கு மேல், 9ஆம் தேதி 10ஆம் தேதிக்கு மேலே 11, 12 இன்னும் சிறப்பான மழைப்பொழிவு கொடுக்கும். வடகிழக்கு பருவமழை தொடங்கக்கூடிய நேரத்தில் இறுதிக்கட்ட மழை கொஞ்சம் தீவிரமாக இருக்கும், நல்ல மழை இருக்கும். வெயிலுக்கு பிறகு 10ஆம் தேதி வரை பெய்யக்கூடிய மழை, வெயிலுக்கு பிறகு புழுக்கத்திற்கு பிறகு மாலை இரவு மழை, அதற்கு பிறகு வளிமண்டல சுழற்சி மதிய மாலை இரவு மழையாக 12ஆம் தேதியிலிருந்து கொடுக்கக்கூடிய மழை மதிய மாலை இரவு மழையாக மாறிவிடும். அதற்கு பிறகு அக்டோபர் 18 வடகிழக்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் அந்த மழைப்பொழிவு தொடர்ந்து கொண்டிருக்கும் மதிய மாலை இரவு மழையாக.
அதற்கு பிறகு வடகிழக்கு பருவமழை அது குறித்த தனியாக அறிக்கை நேற்று சமர்ப்பித்திருக்கிறேன். மேலும் துல்லியத்துடன் மெருகேற்றப்பட்ட மேலும் சில சிறப்பு தகவலுடன் இணைக்கப்பட்டு இன்றும் சமர்ப்பிக்கிறேன். இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். காரணம் என்னென்னா, சில நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதனால் அதில் சில கேள்விகளுக்கு வினாக்களுக்கு விடையளிக்கும் விதமாக வரக்கூடிய வடகிழக்கு பருவமழை ஆய்வறிக்கையும் சமர்ப்பிக்க இருக்கிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.